விவாதத்தின் டிசம்பர் 5ஆம் தேதி 2012ஆம் தேதி அன்றைக்கு நடைபெற்ற விவாதத்தின் போது பதிவு செய்த எல்லாவற்றையும் எதையும் மறைக்காமல் வெளியிட்டிருக்கிறோம் என்று அவர்களால உறுதி அளித்து சொல்ல முடியுமா?
அந்த விவாதத்தின் தலைப்பில் அதற்குரிய பொருள் மாறாமல் அந்த விவாதத்தை அப்படியே வெளியிட்டிருக்கிறேன் என்று தைரியமாய் சொல்ல முடியும். அதை குறித்து விவாதம் வருமானால் விவாதிக்க ராபின்சன் எப்போதும் தயாராக இருக்கிறேன் என்பதை சந்தோஷபூர்வம் அறிவித்துக் கொள்கிறேன்.
ராபின்சனோ ராபின்சனை சேர்ந்தவர்களோ இந்த டிவிடியை வெளியிட்டிருப்பதில் நாங்கள் எல்லாவற்றையும் நடந்த எல்லாவற்றையும் மறைக்காதபடி எதையும் நாங்கள் மறைக்காதபடி வெளியிட்டிருக்கிறோம் என்று அவர்களால் கூற முடியுமா? நடந்ததை மறைப்பதற்கான அவசியம் என்ன?
நடந்ததை மறைப்பதற்கான ரகசியம் எங்களுக்கு இல்லை. நடந்ததை மறைப்பதற்கான தேவை ஆலனுக்கு வந்திருக்கிறது. அதை குறித்துத்தான் விவாதத்திற்கு ஆலன் தயாரா என்று கேட்கிறேன். ஆலன் தயாரா? தயாரானால் எப்போதும் நான் தயாராக இருக்கிறேன். எங்களுக்கு அப்படி சத்தியத்தை மறைக்க வேண்டிய தேவை வரவில்லை, இன்னும் வராது என்று இப்பொழுது உறுதியாய் கூறுகிறேன்.
இவர்கள் இப்படி ஒரு டிவிடியை வெளியிடுவதற்கான என்ன காரணம்? வெளியிடுவதற்கு என்ன காரணம்?
வேத சத்தியத்தை உறுதிப்படுத்தும்படி தேவன் எங்களுக்கு தந்த இந்த வேளையில் அதை உறுதிப்படுத்தி கண் திறக்கப்படாத குருடர்களுக்கு கண்களை திறக்க வைக்க வேண்டியது எங்களுடைய கடமையாக இருக்கிறது. அதை சாகும் வரை செய்வோம்.
இந்த நபர்கள் அனைவரும் கேள்விகளை கேட்டவர்கள். ஆனால் ராபின்சன் ஐயா வெளியிட்டிருக்கிறதான டிவிடியில இதுல அவர்கள் சிலருடைய கேள்விகளை தவிர்த்திருக்கிறார்கள். சிலரை வந்து அதுல இது பண்ண போடவே இல்லை, ஸ்டாப் பண்ணியிருக்காங்க. கடைசியில் நடந்த, அதாவது கேள்வி பதில் நேரத்தின் போது எத்தனை பேர் விவாதத்தின் போது அவர்களை கேள்வி கேட்டார்கள், அவர் எத்தனை கேள்விக்கு அவர் பதில் சொன்னாரு, அவைகள் எல்லாவற்றையும் கேள்வி பதில் நேரம் என்று அவங்களுடைய டிவிடியில போட்டிருக்காங்களே, அந்த டிவிடியில கேள்வி கேட்ட எல்லாரையும் போட்டிருக்காங்களா? எல்லா கேள்விகளுக்கு கேள்வி கேட்ட கேள்விகளும் இவர் கொடுத்ததான பதிலையும் எல்லாத்துக்கும் போட்டிருக்காரா?
ஒருவேளை ஆலனுக்கு இது ஆறுதலையும் மனசமாதானத்தையும் கொண்டு வருவானால் நான் அதற்கு தடை இல்லை. பாருங்கள்.
ஐயா, பழைய ஏற்பாட்டில் சொல்லும்போது அதை வந்து இஸ்ரவேல் ஜனங்களுக்கு நீங்கள் சொல்லிட்டீங்க. புதிய ஏற்பாட்டில் வந்து சீசர்களுக்கு கொடுத்ததுன்னு சொன்னீங்க. அதை மட்டும் எப்படி பழைய ஏற்பாட்டில் சொன்னதை மட்டும் இஸ்ரவேல் ஜனம் தான் கடைபிடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு, புதிய ஏற்பாட்டில் சொல்றதை மட்டும் எப்படி நம்ம கடைபிடிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றீங்க? அது சீசர்களுக்கு தானே கொடுத்தது, ஏன் நம்ம கடைபிடிக்கணும்?
ஞானஸ்நானம்.
அதே கேள்வி அவர் ஏற்கனவே விளக்கிட்டாரு, அதுதானே சீசர்களுக்கு தான் சொல்றார். அந்த வசனத்தை நீங்க படிக்கிறீங்களா இல்லையா? அந்த வசனங்களை படிக்கிறீங்களா இல்லையா?
நியூ கொஸ்டின் போயிடலாம்.
11 பேரையும் வரவழைத்து, அந்த சீசர்களை வரவழைத்து 11 பேர், அந்த 16ஆம் வசனத்துல 11 பேரையும் வரவழைத்து தான் சொல்லுகிறார். அவர்களுக்கு சொல்லுகிறவங்க நமக்கு சொல்றேன்னா அவங்க செய்யறதா நாம செய்யறது. ஐயா, அவர்களுக்கு சொல்லுகிறோம் நமக்கு சொல்லுகிறோம்னா அவங்க செய்யறது நமக்கு செய்கிறது இல்லையா? நாம செய்யறது இல்லையா? ஏன் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டேங்கிறீங்க? சரி,
ஆனாலும் ஒரே ஒரு கேள்வி, ஒருத்தனுக்குள்ள தேவன் நிலைச்சிருக்கிறார் அல்லது ஒருத்தன் தேவனுக்குள்ள நிலைச்சிருக்கிறாங்கிறத நீங்க எப்படி சொல்லுவீங்க?
இந்த விஷயத்தில் வேதாகமத்தினுடைய அல்லது ரட்சிப்பின் முதல் அனுபவமே அப்போஸ்தலர் தான் வருகிறது. ஐயா சில விளக்கங்களெல்லாம் சொன்னார் ரட்சிப்பை குறித்து. இவர் பேசின எல்லா காரியங்களும் அப்போஸ்தலர் 2க்கு வந்த பிறகுதான் போக முடியுமே தவிர எல்லாம் சபைக்குள் வருகிற காரியங்கள், சபைக்குள் வந்த பின்பு உள்ள காரியங்களை தவிர வேற காரியங்கள் இல்லை. ரட்சிக்கப்பட்ட பின்பல்ல ஞானஸ்நானம், ஞானஸ்நானம் எடுத்து தான் ரட்சிக்கப்படுகிறார்கள். அப்படிதான் வரலாறு. விசுவாசம் உள்ளவனாய் ஞானஸ்நானம் பெற்று ரட்சிக்கப்படுகிறார்கள். ஒரு மனிதன் இயேசு கிறிஸ்துவை குறித்து அவருடைய அன்பை குறித்து அறிகிறான். அவன் பாவ அறிக்கை செய்கிறான், தன்னுடைய மனம் திரும்புவதை உண்டு பண்ணுகிறான், தேவனுடைய அன்பை ருசித்து பார்க்கிறான், அவரோடு கூட ஒப்பந்தம் செய்கிறான், தேவன் அவனில் வாசம் பண்ணுகிறார். அவனமாக தேவனுக்கும் மனிதனுக்கும் உறவு உண்டாகிறது. அவன் தேவனுடைய பிள்ளையை மாறுவதுதான் எப்பொழுது? வசனம் என்ன சொல்கிறது? நீ மனம் திரும்பி பாவ மன்னிப்புக்காக இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஞானஸ்நானம் பெற்றுக்கொள், அப்பொழுது பரிசுத்த ஆவியின் வரத்தை பெறுவாய், அவருடைய ஆவியை பெற்றுக் கொள்வாய், அப்பொழுதுதான் நீ யாராவாய்? அவருடைய பிள்ளையாவாய். அப்படித்தான் வசனம் சொல்லுது. ரட்சிக்கப்பட்ட பின்பு ஞானஸ்நானம் என்பது அடிப்படை அல்ல. என்னவென்றால் ஒன்று சிந்திக்க வேண்டும். அப்போஸ்தலர் சொல்லுகிறார், நீங்கள் போய் எருசலேமில் காத்திருங்கள், ஆவியானவர் வந்து உங்களை நடத்துவார். ஆவியானவர் வந்து அவர்களை நடத்துகிறார். அது முதல் தான் சபையை ஆரம்பிக்கிறது. எபேசு சபையானாலும் சரி, கொலோசிய சபையானாலும் சரி, கொரிந்திய சபையானாலும் சரி, எந்த சபையானாலும் சரி, இங்கே அவர்கள் ரட்சிக்கப்படுகிறது யார்? விசுவாசம் உள்ளவனாய் ஞானஸ்நானம் பெற்றவர் ரட்சிக்கப்படுவார். அவர்கள் எங்கு செல்கிறார்? சபையை செல்கிறார்கள். அல்லாமல் நான் இப்பொழுது விசுவாசித்தேன், இயேசுவை விசுவாசிக்கிறேன், ரட்சிக்கப்பட முடியாது. வசன ஆதாரம் இல்லை.
அப்ப ரட்சிக்கப்படுவது அடிப்படை. அங்கே இயேசு என்ன சொல்கிறார்? ஆவியானவர் அப்போஸ்தலர் மூலம் அவர்கள் தேவனை துதித்து மகிமைப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். ரட்சிக்கப்படுவதை சபையில் சேர்க்கிறார். ரட்சிக்கப்படாமல் எப்படி சபையில் சேர முடியும்? ரட்சிப்பு என்றால் என்ன? ஒருவேளை நினைக்கலாம், நாம் சுவிசேஷம் சொன்ன உடனே ரட்சிப்பு வருகிறதா? இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் இருந்தபோது எப்போது எத்தனை பேர் ரட்சிக்கப்பட்டார்கள்? விடுதலை ஆகிறார்கள். பிசாசின் பிடியிலிருந்து விடுதலை ஆகிறார்கள். ரத்தம் சிந்துதல் வந்த பிறகுதான் ரட்சிப்பு வருகிறது. அவருடைய நாமத்தினாலும் ரட்சிப்பு, அவருடைய ஆவியினாலும் பாவம் கழுகப்படுறது வேதம் சொல்கிறது. அதனால் ரட்சிப்பு என்று வருவது இயேசு கிறிஸ்துவை ரட்சகராக ஏற்றுக்கொள்ளும் போதுதான், அவருடைய நாமத்தினால் பாவ மன்னிப்பை பெற்றுக் கொள்ளும் போதுதான் ரட்சிப்பு வருகிறது. அப்பொழுதுதான் அவரை நாம் உணர்கிறோம், அறிகிறோம், அவருடைய இரக்கத்தை பெற்றுக் கொள்கிறோம். ஆனால் உரிமை பெறவில்லை. இதுதான் அந்த ஐயாவோட கேள்வி பதில்.
ஏன்னா காலையிலிருந்து இப்ப வரைக்கும் ஞானஸ்தானம், பிதா குமாரன் பரிசுத்தாவி கர்த்தரா இயேசு கிறிஸ்து இப்படித்தான் நான் பேசிட்டு இருந்த மொழிய, இயேசு சீசர்களுக்கு முதலாவது கட்டளை என்ன தெரியுமா? நீங்கள் உலகெங்கிலும் புறப்பட்டு போய் சகல சாதியும் சீசராக்கின்னு ஒரு ஸ்டெப்பு, முதல் ஸ்டெப்பு. அந்த ஸ்டெப்பை மறந்துட்டு இன்னைக்கு ஞானஸ்தானம் ஞானஸ்தானம் என்று பேசிக் கொண்டிருக்கிறோம். ஆனா இதுவரைக்கும் ஞானஸ்தானம் கொடுத்தவங்க பெற்றவங்க இயேசு சீசரா உண்மையா இருக்கிறாங்களா என்கிறது எனக்கு கேள்வி. ஆனா முதல் சீசர் ஆகாம ஞானஸ்தானம் கொடுப்பது அது சரியா தவறா அப்படிங்கிறது ரெண்டு ஆசிரியர்களுக்கும் என்னுடைய. ஏன்னா முதல் ஆண்டவர் சொன்னது சீசர் ஆகணும், அதுக்கப்புறம் தான் ஞானஸ்தானமே. ஆனா அதெல்லாம் மறந்துட்டு ஒரு ஸ்டெப்பவே தாண்டி அடுத்த ஸ்டெப்பை நின்றுட்டு நாம நினைக்கிறோம் இருக்கிறோம். அது தேவன் அப்படி அது விரும்புறதும் இல்லை. அதே நேரத்துல இயேசு யார்கிட்டையும் யாரையும் குற்றப்படுத்தவும் இல்லை, யார்கிட்டையும் பகையும் ஆகவும் இல்லை. அதில் நானும் இதை.
அப்போஸ்தலர்கள் ஜனங்களை சீசர் ஆக்கித்தான் கொடுத்தார்கள். சீசர் ஆகுவதப்படி இயேசு கிறிஸ்துவை குறித்து இயேசு கிறிஸ்து யார் என்று பேசுகிறார்கள். அப்போஸ்தலர் 2ஆம் அதிகாரத்தில் என்ன சொல்லுகிறார்கள்? தேவனுடைய மகிமைகளை குறித்து பேசின பொழுது அவர்கள் குத்தப்படுகிறார்கள், குத்தப்பட்டு கொடுத்தார்கள். ஆனால் இன்று அப்படி செய்யவில்லை. இன்று ஆசீர்வாதங்களை குறித்து பேசுகிறார்கள். இதற்கும் அந்த பைபிள் வேத ஆதாரத்துக்கும் ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்கிறது. சீசன் ஆக்கித்தான் இயேசு யார், நாம் எப்படி சீசனாக முடியும் என்று சீசன் ஆக்கித்தான் கொடுக்க வேண்டும். சீசத்துவம் என்றால் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்வது. முதலாவது சீசர்களாக இருந்தது யார்? அப்போஸ்தலர்கள். அப்போஸ்தலருடைய உபதேசத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும். அவர்கள் தான் சீசர்கள். அப்போஸ்தலருடைய உபதேசத்தை ஏற்றுக்கொள்ளாத யாரும் சீசர்கள் ஆக முடியாது.
வாங்க, லைன்ல வந்துருங்க, லைன்ல வந்துருங்க.
கேள்வி நேரம் முடிய போகுது.
ஐயா கேட்டதான கேள்வி, சீஷர் ஆக்காம ஞானஸ்தானத்தை குறித்து பேசினார்கள் என்று சொன்னார்கள். சீஷர் ஆக்குவதற்கு இயேசு கிறிஸ்துவனுடைய பணி, அவர் என்ன செய்தார் என்பதை குறித்து, அவர் அந்த ரட்சிப்பை குறித்து என்ன செய்தார் என்பதை குறித்து அறிந்து கொள்ளாதபடிக்கு அவங்களை நீங்க சீஷர் ஆக்க முடியாது. அப்ப நான் இன்னைக்கு ஆரம்பத்துல சொன்னதான சுவிசேஷத்தை குறித்ததான அந்த காரியங்களை எடுத்து அவங்களுக்கு முதல் விளக்கி சொல்லி அவர்கள் அதை கேட்ட பிறகுதான் கேட்டு அவர்கள் வந்து சீஷர் ஆகி சரியா ஆனதுக்கு அப்புறம் தான் இது கொடுக்கணுன்றது, ஞானஸ்தானம் கொடுக்கணுன்றது தான் கரெக்ட். சீஷர் ஆக்காமல் ஞானஸ்தானம் இன்றைக்கு நிறைய பேர் தராங்க. நான் இப்படி சொல்றேன், வேதாகமத்திலே கையிலே இது இடுப்புல இருக்கு, ஆண்டவரோட சத்தியத்தை பேசுறேன்னு சொல்லி சொல்லுகிறவர்கள்ல தீமை செய்கிறவர்கள் உண்டா? உண்டு. அதே மாதிரி பைபிளை கையில வச்சுட்டு அதுக்கப்புறம் இது இல்லாதபடி அது வேதத்துல என்ன சொல்றது, அதுக்கப்புறம் சொல்லாதபடிக்கு செய்கின்றவர்கள் உண்டா? உண்டு. ஆனா நமக்கு ஆண்டவர் சொல்லியிருக்கக்கூடிய அந்த கட்டளையானது சீஷராக்கி அவர்களுக்கு வந்து ஞானஸ்தானம் இது பண்றது வந்து கொடுக்கறது கரெக்ட்.
அடுத்த கேள்வி.